அடிப்படை புரிதல்கள், அடிப்படைகளை புரிந்து கொண்டு பிழையான புரிதல்களை நீக்கிக் கொண்டு பலமான புரிதல்களை, இயற்கை சார்ந்த புரிதல்களை, இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய அந்த அடிப்படைகளை நமக்கு தமிழ் எப்படி சொல்லிக் கொடுக்கிறது, சங்கத்தமிழ் எப்படி சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு முன்முடிவுகள் யாரையும் ஏற்றுக்கொள்ளாமல், அது எந்த மனிதனாக இருந்தாலும் மனித உரிமை என்பது மட்டும் இல்லை, மனித நேயம், மனித மாண்பு. தந்தை பெரியார் அவர்கள் அதை சொல்லுவார். தன்மானம், சுயமரியாதை என்று வட சொல்லாக இருந்தாலும் தன்மானம் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனாக பிறந்த, அது ஆணோ பெண்ணோ எந்த பிரிவாக இருந்தாலும், அது திருநங்கையோ திருநம்பியோ அல்லது சாதிகளால் பிரிந்துள்ளார்களோ அல்லது வேறு எந்த பிரிவுகளாக இருந்தால் அடிப்படை மனிதனுக்கு மனித மாண்பு என்று ஒன்று உள்ளது. அந்த மனித மாண்பை நாம் எப்படி வளர்த்து கொள்ளலாம், அதற்கு சங்கத்தமிழ் சொல்லிக் கொடுக்கும் உத்திகள் என்ன, நம்மையும் அறியாமல் நாம் செய்யும் அந்த மனித பிழைகளை நாமளே எப்படி களைந்து கொள்வது, இதையெல்லாம் வேகமான ஒரு ஓட்டத்தில் பார்க்க போகிறோம். முழுக்க என்னுடைய பேச்சாகவே இல்லாமல் ஒரு 60 அல்லது ஒரு 75 மணித்துளிகளில் நான் முடித்துக்கொண்டு கேள்வி நேரத்தில் கேள்வியே வேள்வி என்பதால் கேள்விகள் மூலமாக நிறைய வாசிப்போம். செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது சொல்வது போல கற்றலின் கேட்டலே நன்று. கேட்டல் வந்து எப்பவுமே செவிக்குணவு இல்லாதுன்னு சொல்லுவார் இல்லையா ஐயன் வள்ளுவர், அது போல செவி செல்வம் தான் செல்வம். படிக்கிறதுக்கு நிறைய நாழியாகும், நிறைய நாழிகையாகும். ஆனால் கேட்பது மிக மிக எளிது. ஆதலால் அதை கேட்டு நம்முடைய புரிதல்களை வளர்த்துக் கொள்வோம் என்று வாருங்கள், இந்த காதல் ஆழி தமிழ் ஆழியில் குதித்து விடுவோம்.